Hello friends, welcome to Food Simple Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கண்ணுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. Potassium, vitamin A, C, beta carotene, நார்ச்சத்து அதிக அளவில் ஊட்டச்சத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுற இந்த கேரட் பொரியலை எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஃபேன் எடுத்து வச்சுட்டு அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, 4 வரமிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். 1/4 கிலோ கேரட்டுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ண துவரம்பருப்பு, தேங்காய், வரமிளகாவை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாங்க. அதே பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் உளுந்த பருப்பு சேர்த்துட்டு நல்லா லேசாக வந்து வறுத்து விட்டுறலாங்க. இது பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம இதை வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாக தேவையில்ல, அதாவது ஒரு 50% மட்டும் வெந்தால் போதும். அதாவது லைட்டாக நம்ம வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் அப்படி கட் பண்ணி செஞ்சுக்கலாங்க. ஸோ இதை இதோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது வரைக்கும் நம்ம உப்பே சேர்க்கல, இப்போ தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் குறைக்கவோ கூட்டவோ செஞ்சுக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது கூட 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், நல்லா வெந்துடும். ஸோ கேரட் வந்து ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரமாகவே சாஃப்டாகிடும். தண்ணியை சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாங்க. நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும். கேரட் வேகட்டும், நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாங்க. துவரம் பருப்பு, வரமிளகாலாம் அரைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது கூட ஒரு 3 பல் பூண்டு வந்து தோலோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் கேரட் வெந்ததுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறோம். கேரட் பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு சேர்க்குறப்ப ரொம்ப பச்சையாக இருந்தது, இப்போ வெந்ததுக்கப்புறம் அதோடைய கலரே டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இந்த கண்டிஷனில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை அதை இதோட சேர்த்துடலாங்க. பாருங்கள், கேரட் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அந்த மசாலாவை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். எல்லா கேரட்டும் அந்த மசாலாவும் ஒன்று போல் சேர்ந்து கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸ்டவ்வை வந்து இந்த கண்டிஷனில் ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கேரட் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் கலந்து விட்டால் போதும்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சுவையான கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.